அமீரகத்தில் செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை நாட்டின் சில பகுதிகளில் மழை பெய்யும் என முன்னறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று அமீரகத்தில் பலத்த மழை மற்றும் காற்று வீசியது. ஷார்ஜா, உம்மல் குவைன் மற்றும் ராசல் கைமா ஆகிய பகுதிகளில் மழை பெய்ததாகவும் ஷார்ஜாவின் அல்தயத் சாலையில் சிறிய அளவில் ஆலங்கட்டி மழை பெய்ததாக கூறப்பட்டுள்ளது. இதனால் வடக்கு எமிரேட் முழுவதும் தேசிய வானிலை ஆய்வு மையமானது மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு எச்சரிக்கைகளையும் வெளியிட்டிருந்தது. மேலும் அபாயகரமான காலநிலைகளின் போது குடியிருப்பாளர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என அதிகாரிகளும் கூறியுள்ளார்கள். மேலும் நேற்று கிழக்கு மற்றும் வடக்கு பகுதிகளில் இரவு எட்டு மணி வரை கனமழை பெய்தது. மழையுடன் கூடிய காற்று மற்றும் தூசியானது மணிக்கு நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தை எட்டியதாகவும் கிடைமட்ட தெரிவு நிலையானது மூவாயிரம் மீட்டருக்கும் குறைவாக இருந்ததாக கூறியுள்ளது. இது குறித்து குடியிருப்பாளர்கள் கூறுகையில், நாட்டில் நேற்று பலத்த மழை பெய்ததால் குறிப்பாக ராசல் கைமா மற்றும் உம்மல் குவைன் ஆகிய இடங்களில் பலத்த இடி மின்னல் சத்தம் கேட்டதாகவும் குடியிருப்பாளர்கள் கூறியுள்ளார்கள். நாட்டின் சில பகுதிகளில் பனிமூட்டம் காரணமாக ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருந்த நிலையில் கனமழையும் பெய்துள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.